எல்லாத்துக்குமே ரெட் ஜோன் சார்பாக அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. ஸோ 10,000 ரூபாய்க்குள்ள நீங்கள் மொபைல் வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தீங்கன்னா தீபாவளிக்கு பயங்கரமான ஆஃபரில் இந்த வீடியோ இருக்க போகுது. ஏன்னா எல்லாமே 10,000 ரூபாய்க்கு கீழே இருக்கிற மொபைல்ஸை பற்றின அப்டேட் தான் இந்த வீடியோங்க. ஸோ மொபைல் வாங்கக்கூடிய எல்லாத்துக்குமே தீபாவளி பரிசாக நம்ம ஏர்பட்ஸு, ஸ்பீக்கருன்னு சொல்லி எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பெரிய ஒரு கிவ்அவேமே இந்த வீடியோவில் இருக்க போது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ தீபாவளி கலெக்ஷனில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற மாடல் 5G மொபைலுங்க. அதுவும் 7500 ரூபாய்க்கு ரெட்மி பிராண்டில் உங்களுக்கு நோட் 11eன்னு சொல்லி 6 GB RAM 120 GB storage, நல்ல ஒரு ஸ்லிம்மான மொபைலு. டிஸ்பிளேயுமே உங்களுக்கு 6.5 இன்ச்சு டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஸ்க்ரீன் சைஸுமே உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கேமரா கிளாரிட்டி, பேட்டரி பேக்கப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேமரா உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ்க்கு ஒரு ஒர்த்தான கேமராவாக இருக்குது. இவ்வளோ லைட்டிங்ஸ் மத்தியில் மேபி நீங்கள் வெளிச்சத்தில் எடுக்கும்போது கேமரா கிளாரிட்டி உங்களுக்கு பத்தாமல் இருக்கலாம். ஆனால் 5000 mAh வந்து உங்களுக்கு பேட்டரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மொபைலை நம்ம ரெட் ஜோனில் வெறும் 7500 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ 7500 ரூபாய்க்கு மொபைலு, அதுக்குண்டான பவுச்சு, அதுக்குண்டான டெம்பரு, அது மட்டும் இல்லாமல் அதுக்குண்டான சார்ஜரு. ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு இவ்வளோ காம்ப்ளிமெண்ட் எந்த கடையிலையும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம தீபாவளி ஆஃபராக கஸ்டமருக்கு ப்ரீமியமான பவுச்சு, நல்ல ஒரு குவாலிட்டியான டெம்பரு, அதுக்கு உண்டான சார்ஜருன்னு சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் தீபாவளி ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா ஏர்பட்ஸ் ஒன்று காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறோங்க. இந்த ஏர்பட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 500க்கு கஸ்டமருக்கு சேல் பண்ணிட்டு இருக்கிற ஏர்பட்ஸுமே நம்ம இந்த மொபைல் வாங்கக்கூடிய எல்லாத்துக்குமே காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்க போகிறோம். நல்ல குவாலிட்டியான ஏர்பட்ஸுங்க. ஸோ இந்த ஏர்பட்ஸ் வேண்டாம் அப்படின்றவங்க ஒரு சூப்பரான ஒரு ஸ்பீக்கருங்க. இந்த ஸ்பீக்கரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைலை வந்து நீங்கள் ஸ்டாண்டு மாதிரி வச்சும் கூட பார்த்துட்டு இந்த ஸ்பீக்கரை யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஸ்பீக்கருங்க. ஸோ தீபாவளி ஆஃபராக நம்ம ரெட் ஜோனில் கொடுக்குற காம்ப்ளிமெண்ட்டு ஒர்த்தான காம்ப்ளிமெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லி ஏர்பட்ஸு, அப்படி இல்லைன்னா ஸ்பீக்கர் வந்து நம்ம காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் பவுச்சு, டெம்பரு, சார்ஜருன்னு சொல்லி இந்த பட்ஜெட்டுக்கு இவ்வளோ காம்ப்ளிமெண்ட்ஸோட இது வரைக்கும் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம கஸ்டமருக்கு, நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு தீபாவளி ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற 5G mobile வந்து பார்த்தீங்கன்னா ரெட்மியில் உங்களுக்கு நோட் 10Tன்னு சொல்லி 4 GB RAM 64 GB storage தான். ஆனால் அதை விட டிஸ்பிளே கிளாரிட்டி உண்மையிலே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மொபைலை நம்ம ரெட் ஜோனில் கம்ப்ளீட் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட 8000 ருபீஸ், 8000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோங்க. ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற 5G mobile வந்து பார்த்தீங்கன்னா ரெட்மியில் 14R. இது 8 GB RAM 256 GB storage, இருக்கிறதுலே பெரிய டிஸ்பிளே இந்த மொபைல் தான். அதுவும் கேமராலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கேமரா இருக்கிற மாதிரி விசிபிள் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு 2 கேமரா, ஒரு ஃப்ளாஷ் லைட் கொடுத்துருப்பாங்க.
ஸோ இது உங்களுக்கு மேல் பாக்கெட்டில் வைக்கும்போது நல்ல ஒரு லுக்கில் இருக்குங்க. ஸோ இந்த மொபைலை நம்ம ரெட் ஜோனில் வெறும் 8000 ருபீஸ்க்கு இந்த அத்தனை காம்ப்ளிமெண்ட்டோட சேர்த்து வெறும் 8000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ரெட்மிலே நோட் 14C இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4G mobile தான். ஆனால் இதுவுமே உங்களுக்கு கம்ப்ளீட் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். இதுவுமே உங்களுக்கு 14R 14Cயும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தாங்க இருக்கும். பட் இது 4G mobile. இதை நம்ம ரெட் ஜோனில் 8000 ருபீஸ் தான் கொடுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் இருக்குது. இது எல்லாமே தீபாவளி பர்ச்சேஸ்ங்க. தீபாவளி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் எங்களால் கொடுக்க முடியும். ஸோ இந்த மொபைலை நம்ம ரெட் ஜோனில் வெறும் 8000 ருபீஸ், 8000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃபுல் கிட்டோட வந்துடும். ஸோ இதுக்கு நம்ம கொடுக்குற பவுச் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த பவுச்சே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு குவாலிட்டியான பவுச்சு போட்டு அதுக்கு உண்டான டெம்பரும் போட்டு 8000 ரூபாய்க்கு உங்களுக்கு புது மொபைல் வாங்கின மாதிரி ஒரு ஃபீலில் கொடுத்துட்ருக்கோங்க. பீஸில் எந்த ஒரு ஸ்க்ராச்சோ டென்ட்டோ எதுவுமே இருக்காது. அதுக்குண்டான சார்ஜரும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போக்கோவில் F4 கொண்டு வந்திருக்கோம். இது லைட் யூஸ்டு மொபைல்ஸ் தாங்க. 8 GB RAM, 120 GB storage. டிஸ்பிளேலாம் சும்மா அட்டகாசமாக இருக்கும். இந்த டிஸ்பிளே கிளாரிட்டியில் நம்ம ரெட் ஜோனில் வெறும் 11,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அதே மாதிரி ஒன் ப்ளஸில் N200 கொண்டு வந்திருக்கோம். 4 GB RAM, 64 GB storage. So N200 உண்மையிலே ரொம்ப டிமாண்டான மாடலு. போன தீபாவளியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா N200 நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த டைம் அதுவும் நம்மள்ட்ட கம்மி குவான்டிட்டி தான் அவைலபிள் இருக்குது. வெறும் மூணு பீஸ் தாங்க இருக்குது. ஸோ இந்த மொபைலை நம்ம வெறும் 7000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ ஓப்போவில் ஒரு சூப்பரான மொபைலுங்க. Oppo A56, 6 GB RAM, 120 GB. இருக்கிறதுலே டிஸ்பிளே கிளாரிட்டி இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இதை நம்ம ரெட்ஜோனில் வெறும் 7000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நீட்டான பீஸுங்க. வெறும் 7000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இருக்கிறதுலே டிஸ்பிளே கிளாரிட்டி இதில் தான் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதுக்குமே பவுச்சு, டெம்பரு, ஏர்பட்ஸு அப்படின்னு சொல்லி எல்லாமே கொடுத்துடலாம். ஸோ இந்த மொபைலை நம்ம ரெட் ஜோனில் வெறும் 7000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற மாடல் விவோவில் Y50, 8 GB RAM, 120 GB storage. 5500 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய டிஸ்பிளேல உங்களுக்கு வேறு எந்த மொபைலுமே கிடைக்காதுங்க. பஞ்சுவல் கேமராவோட வந்துடும். நல்ல பெரிய ஸ்க்ரீனு, 5000 எம்ஏஹெச் பேட்ரி வந்துடும். இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா 5500 ரூபாய்க்கு வேற எங்கேயுமே கிடைக்காது. பேக்கில் உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் ஆப்ஷனோட வந்துடும். ஸோ இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா 5500 ரூபாய்க்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சார்ஜரு, பவுச்சு, டெம்பர்னு சொல்லி எல்லாமே கொடுத்துடலாம். நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய எல்லா மொபைலுக்கும் 10 நாள் வரைக்கும் செக்கிங் வாரண்டி கொடுத்துருவோம். நம்மளே செக் பண்ணி கொடுக்கறனால இந்த பொருள் எதுலேயுமே வந்து கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே இருக்காதுங்க. ஸோ இந்த மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட்டு பேக்லேயே வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ட்ரிபிள் கேமரா கொடுத்துருப்பாங்க. கேமரா கிளாரிட்டி எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ 5500 ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு 4G mobile வேணும் அப்படின்னா நல்ல பெரிய ஸ்க்ரீனில் சூப்பரான மொபைலுங்க. ஸோ அதே மாதிரி 7000 ரூபாய்க்கு ஒரு சூப்பரான மொபைல் ஹுவாய் P30. So இந்த டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டிஸ்பிளே கிளாரிட்டி, நல்ல ஸ்லிம்மாக இருக்கும், பேட்ரி சூப்பராக இருக்கும். கேமராலாம் சும்மா எடுத்து காட்டுறேன் பாருங்க, அல்டிமேட்டாக இருக்கும் கேமரா கிளாரிட்டி.
ஸோ இந்த கேமரா கிளாரிட்டிலாம் 7000 ரூபாய்க்கு நீங்கள் வேறு எந்த பிராண்டில் எடுத்தீங்கனாலுமே கிடைக்காது. பட் நம்ம ரெட் ஜோனில் விவாய் P30 light, அதுவும் டெமோ கண்டிஷனில் 4 GB RAM, 64 GB, ரொம்பவே காம்பேக்டான மொபைலுங்க. இதை நம்ம ரெட் ஜோனில் வெறும் 7000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோனியில் ஏகப்பட்ட மொபைல்ஸ் இருக்குது. ஸோ சோனியில் இப்போ நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா Sony Xperia 5 Mark 4. So 5 Mark 4லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 16,000 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். 17,500 ரூவாய்க்கு ஜியோ ஒர்க் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான மொபைலுங்க. ஓஎல்இடி டிஸ்பிளே வந்துடும், 12 எம்பி கேமரா வந்துடும், டெலிஃபோட்டோ லென்ஸ் கொடுத்துருப்பாங்க. அல்டிமேட்டான மொபைலு இந்த மொபைலு. ஸோ வெறும் 16,000 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி சோனியில் 1 மார்க் 4 இருக்குங்க. 12 GB RAM, 256 GB storage, 25,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். சோனியில் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் Sony Xperia 1 Mark 2 கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ 1 மார்க் 2லாம் ரொம்ப தெளிவான பீஸுங்க. வெறும் 12,000 ரூபாய்க்கு செம்ம டிஸ்பிளே, செம்ம கேமரா. வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுவும் பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஸ்க்ராட்ச், டென்ட்டுன்னு எதுவுமே இருக்காது. 12,000 ரூபாய்க்கு வெறும் ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்குது. வேணுன்றவங்க சீக்கிரமாக கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி பிக்சலில் 6ஏ கொண்டு வந்திருக்கோம். பிக்சல் 6ஏலாம் வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். 14,000 ரூபாய்க்கு இவ்வளோ காம்ப்ளிமெண்ட்டோட சேர்த்து 14,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் போட்டிருக்கிற பொருளுக்கு மட்டும்தான் நம்ம காம்ப்ளிமெண்ட்ஸ் இவ்வளவும் கொடுக்க போகிறோம். ஸோ இதை பார்த்துட்டு வந்து வேறு மொபைல் காம்ப்ளிமெண்ட் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க முடியாதுங்க. ஸோ தீபாவளி ஆஃபராக பிக்சல் 6ஏ வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஒரு 5G mobile, 6 GB RAM, 120 GB storage. இதை நம்ம ரெட் ஜோனில் வெறும் 14,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அதே மாதிரி பிக்சலில் 7a, 64 MP camera, glossy finishing எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த மொபைலை நம்ம ரெட் ஜோனில் வெறும் 17,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். 17,000 ரூபாய்க்கு இது வரைக்கும் இந்த மொபைலை கொடுத்ததே கிடையாது. ஏன்னா 8 GB RAM, 120 GB ஸ்டோரேஜில், கிளாஸி ஃபினிஷிங்கில், நல்ல ப்ரீமியம் லுக்கில் இது வரைக்கும் இந்த மொபைலை 18,500 ரூவாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட் டைம் இப்போ நம்ம ரெட் ஜோனில் இதை 17,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இதுவுமே கம்மி குவான்டிட்டி தான் அவைலபிள் இருக்குது. ஸோ இதுக்குமே நீங்கள் இந்த ஃப்ரீ காம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாங்க. ஸோ பிக்சல் 8. ஸோ பிக்சல் 8லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பேக்டான மொபைலு. யாருக்காவது காம்பேக்டான மொபைல் யூஸ் பண்ண பிடிக்கும் அப்படின்னா அவங்க இந்த மொபைலை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மொபைலை நம்ம ரெட் ஜோனில் வெறும் 27,500 ரூவாய்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ பிக்சல் 6 இதுதான் உண்மையிலே தீபாவளி ஆஃபரு. பக்கா ஒரு 5G mobile, பெரிய டிஸ்பிளே, 5000 எம்ஏஹெச் வரைக்குமே பேட்டரி கொடுத்துருப்பாங்க ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட. Camera clarity and display clarity அல்டிமேட்டாக இருக்கும். இதை நம்ம ரெட் ஜோனில் வெறும் 17,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம், எல்லா காம்ப்ளிமெண்ட்டுமே சேர்த்து. ஸோ இதில் கலர் ஆப்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட light used mobiles, demo mobiles அப்படின்னு சொல்லி எல்லா மொபைல்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஸ்பீக்கர் வந்து கிவ்அவே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த ஸ்பீக்கரை நீங்கள் கிவ்அவேல வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம இன்ஸ்டா பேஜான ரெட் ஜோன் சவுண்ட் ஸ்ட்ரீட் அப்படின்ற ப்ளூடிக் வாங்கின இன்ஸ்டா பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த ஸ்பீக்கரை நீங்கள் கிவ்அவேல வின் பண்ணுறதுக்கு உண்மையிலே அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா வெறும் 10 நாளில் இந்த கிவ்அவே கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரெட் ஜோன் 7 ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் பார்த்த எல்லாமே பேசிக் வேரியண்ட் தாங்க. ஸோ இந்த மாடலுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது மொபைல்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்ம ரெட் ஜோனோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் காந்திபுரம் 7 ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கு. வேணுன்றவங்க நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. அப்படி இல்லை நீங்கள் வெளியூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இது எல்லா காம்ப்ளிமெண்ட்டுமே நம்ம உங்களுக்கு டோர் ஸ்டெப் டெலிவரி மூலிமா உங்கள் வீட்டுக்கே எங்களால் வந்து டெலிவரி கொடுக்க முடியுங்க. ஸோ அதுக்கு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம கிட்ட வாங்கக்கூடிய எல்லா பொருளுக்குமே 10 டேஸ் வரைக்கும் நம்ம செக்கிங் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். 99% இந்த பொருட்களில் எதுவுமே கம்ப்ளைண்ட்ஸ் இருக்காது. நாங்களே பக்காவாக உட்காந்து செக் பண்ணி தான் உங்கள் கையில் கொடுக்குறோம். எங்களை நம்பி இந்த பொருளை கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாங்க. அந்த அளவுக்கு நம்ம செக் பண்ணி தான் வச்சுருக்கோம். வரக்கூடிய தீபாவளியை நல்லபடியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட சந்தோஷமாக கொண்டாடுங்க. ஹாப்பி தீபாவளி. ஸோ இதே மாதிரி நல்ல அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் நெக்ஸ்ட் வீக் வந்து கண்டிப்பாக சந்திக்கிறேன். தீபாவளிக்கு மொபைல் வாங்க நம்ம கடையை மறந்துடாதீங்க.